தொடர்ந்து இது சார்ந்த கருத்தை நம்மோடு பகிர்வதற்காக மக்களவை உறுப்பினர் திரு ரவிக்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்காததற்கு காவல்துறை மூலமாக அவர்கள் மிரட்டப்பட்டதே காரணம் என்ற குற்றச்சாட்டை ஆளுநர் முன்வைக்கிறார்.
வணக்கம்.
உங்கள் பார்வை என்ன?
தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வியை சீரழிப்பதில மிக முக்கியமான பங்கு நம்முடைய மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்து பல்கலைக்கழகங்களுடைய நிர்வாகங்களுடைய தலையிடுவது, பல்கலைக்கழகங்களை செயல்பட விடாமல் தடுப்பது, உயர்கல்விக்கான அந்த வளர்ச்சிக்கு அனைத்து விதமான தடைகளையும் போடுவது, இதெல்லாம் அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இதற்கிடையிலே தான் தமிழ்நாடு அரசு இயற்றிய பத்து மசோதாக்களுக்கு உச்ச நீதிமன்றமே இன்றைக்கு ஒப்புதல் அளித்து அதை சட்டமாக்கியிருக்கிறது. உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வி மீது அக்கறை இருந்தால் அவர் தமிழ்நாடு அரசுக்கு உறுதுணையாக இருந்து இந்த கல்வி வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். இன்றைக்கு நம்முடைய ஆளுநர் அவர்கள் பதவியேற்றதுக்கு பிறகு அவர் நியமனம் செய்த துணைவேந்தர்கள், அந்த துணைவேந்தர்களுடைய நியமனங்கள் எப்படி நடந்தன என்பதை பற்றியும் அவர் வந்து தெளிவாக சொல்ல வேண்டும். இதிலே அவர் என்ன விதமான முறைகளை கடைபிடித்தார்கள், இதிலே அவர்கள் நடுநிலையாக நடந்து கொண்டார்களா என்பதை ஆளுநர் அவர்கள் மனம் திறந்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஆஹ் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை மிரட்டும் போதும் போக்கிலே தான் அவர் இந்த மாநாட்டை கூட்டியிருக்கிறார். அந்த மிரட்டலுக்கு துணைவேந்தர்கள் பணியவில்லை, அவர்கள் இதிலே பங்கேற்கவில்லை என்பது நமக்கு சற்று ஆறுதல் அளிக்கிறது. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பையே அவர் மதிக்கவில்லை. உச்ச நீதிமன்றம் இவர் சட்டவிரோதமாக நடந்து கொண்டார் என்று தெளிவாக கூறியிருக்கிறது. அதற்கு பிறகும் கூட அவர் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாமல் தொடர்ந்து இப்படி நடந்து கொள்வது சரியல்ல. இன்னொன்று மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது, இந்த ஆளுநர்களை வேந்தர்களாக நியமிப்பதற்கு அரசமைப்பு சட்டத்திலே எந்த இடமும் கிடையாது. இது மாநில அரசுகள் இயற்றுகிற சட்டங்களின் மூலமாகத்தான் அந்த அதிகாரம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு இனிமேலும் தாமதிக்காமல் இந்த கூட்டத்தொடர் இன்னும் சில நாட்கள்ல சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிய இருக்கிறது. ஆனால் எஞ்சி இருக்கிற தமிழ்நாடு மாநில பல்கலைக்கழகங்கள் அனைத்திலும் துணைவேந்தராக இருக்கிற இருக்கிறவர்கள் இல்லாமல் வேந்தராக ஆளுநரை வைத்துக் கொண்டிருப்பது தேவையற்றது. எனவே வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநரை விடுவித்து அதை முதலமைச்சரோ அல்லது வேறு கல்வியாளர்களையோ நியமிப்பதற்கு வழிவகை செய்யுமாறு இந்த சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இனிமேலும் அதை தாமதிக்கக்கூடாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலேயே பூஞ்சி ஆணையம் இதற்காக பரிந்துரை செய்திருக்கிறது. ஆளுநர்களை அவர்களது அரசமைப்பு சட்ட பணிகள் தவிர வேறு எந்த பணிகளும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவையில்லை, குறிப்பாக வேந்தர் பொறுப்பு அவர்களுக்கு வழங்கப்பட தேவையில்லை என்று தெளிவாக புஞ்சி ஆணையம் சொல்ல சொல்லியிருக்கிறது. அப்படி சொல்லியிருக்கும் போது அது சொல்லி பத்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. தொடர்ந்து மாநில அரசுகள் ஆளுநர்களை வேந்தர்களாக நியமித்து தங்கள் தலையில கொள்ளிக்கட்டை எடுத்து தலையை சொரிந்து கொள்வது போல இது ஆகிவிடுகிறது. எனவே இனிமேலும் அந்த தவறை மாநில அரசுகள், குறிப்பாக தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டாம். ஏற்கனவே இருக்கின்ற சட்டங்களையும் திருத்தம் கொண்டு வந்து இந்த கூட்டத்தொடரிலேயே எஞ்சியிருக்கிற அனைத்து மாநில பல்கலைக்கழகங்களிலும் வேந்தர் பொறுப்பிலிருந்து ஆளுநரை விடுவிக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ரவிக்குமார்.